வணக்கம், இது Kallippadi Sethupathi யின் குரல். நேற்றைய தினம் இணையத்துல வெளியான ஒரு காணொலி என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினர் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன அந்த காணொலின்றத எல்லாருமே ஒரு நிமிடம் பாருங்க.
அவரே சொல்லுவாரு கேளு.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டுல எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும். காரணம்லாம் இல்ல, சொல்றேன் நான்.
ஐயோ, அப்படியே உங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டை கொடுத்து நாங்க தூக்கி கொடுத்துட்டாலும் நீங்க செஞ்சதுல நாங்க அப்படியே அசந்துதான் போவோம் போங்க.
நான் எதுக்கு கொடுக்கணும்னு கேட்பாங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல போல இருபத்தஞ்சு சீட்டை கொடுத்தாக்கா நீ என்னத்தை அறுத்து தள்ளுவேன்னு நான் கேக்குறேன்.
போன வாட்டி ஒரு சீட்டு கொடுத்தோம், என்ன பண்ணீங்க?
இந்த காணொலியை எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னாக்க, நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டினை உடனடியாக அமல்படுத்த கோரியும், மேலும் தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களுக்குமான சமூக நீதியை நிலைநாட்டிட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட வேண்டியும் ஒரு கோரிக்கையை முன்வைத்து தமிழகத்தினுடைய பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஆணையத்தினுடைய தலைவரை சந்திக்கிறார். அச்சந்திப்பு முடிந்ததற்கு பின்பாக பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது ஏற்பாடு செய்யப்படுகிறது. இதுல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏறத்தாழ இருபது நிமிஷத்துக்கு மேல பேசியிருக்கிறார். இதுல இடைப்பட்டு ஒரு நிருபர் என்ன பண்றாருனாக்க, குறுக்கிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். சார், நேற்றைய தினம் வந்து நம்மளுடைய மத்தியினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து வாசிச்சாங்க, அதுல தமிழ்நாட்டினுடைய பெயரே வந்து வரலையே, என்ன சார் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லக்குள்ள திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டினுடைய பெயர் பட்ஜெட்ல வரலன்னா எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்திருந்தீங்கன்னா வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னு? இல்ல, நான் அதை வந்து ஒரு பெரிதா சொல்ல, ஒரு விளையாட்டா சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை இறுதி நிறைவு செய்துவிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த இடத்துல இருந்து செல்கிறார். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதற்கு பின்பா தெளிவா சொல்றாரு, நான் எதை பேசுறேனோ அதை பெருசுபடுத்த மாட்டீங்க, இருபது நிமிஷம் பேசுறேன், ஆனா இதை நீங்க வந்து எதுலையும் போட மாட்டீங்க, இடைப்பட்டு ஒரு வார்த்தை நான் பேசுவேன்னு தெரிஞ்சு அதை நீங்க எடுத்து அதை நீங்க வந்து ஹைலைட் பண்ணுவீங்களே, இதை தவிருங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அதற்கு பின்பாக கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஊடகங்கள் மற்றும் திமுகவினுடைய கொத்தடிமை ஊடகங்கள், யூடியூப் சேனல்கள் எல்லாமே அவர் பேசி இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் கட் பண்ணி வேற மாதிரி ஒட்டி இட்டி திரிச்சு திணிச்சு ஸ்ப்ரெட் பண்றான். அதுல இப்ப பேசுறான் இல்லையா, இவன் யாருன்னு நல்லாவே தெரியும், திமுகவினுடைய பரம்பரை கொத்தடிமை இவன், பரம்பரை கொத்தடிமை திமுகவுக்கு. திமுக எது சொன்னாலும் சரி அது அப்படியே ஆமாஞ்சாமி போடக்கூடிய ஒரு ஒரு நம்ம வந்து சொல்றதுக்கே வார்த்தை கிடையாது. அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட யூடியூபர் இவன். திமுகவுக்காக என்ன வேணாலும் வாயில வாழப்பத்து வச்சுட்டு பேசக்கூடிய அயோக்கிய பையன் இவன். இவன் அதை வச்சு என்ன சொல்றான், அவரு சொல்றாரு இருபத்தஞ்சு எம்பி கொடுங்கன்னு சொல்லிட்டு, இவன் என்ன சொல்றான், இருபத்தி அஞ்சு எம்பியை கொடுத்தா மட்டும் அறுத்து தள்ளிடுவீங்களே, நீ என்னத்த பண்ணிடுவ, நீ என்ன வரைக்கும் பண்ணன்னு சொல்லிட்டு ஒரு கட்சியினுடைய தலைவரை ஒருமையில பேசுறான். அவர் என்ன சொல்றாரு, நான் கேக்குறேன்டா, ஆமா அவர் கேட்டாரு. இப்ப திமுகவுல நல்லா புரிஞ்சுக்கணும், அதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, திமுகவுல உட்கார்ந்துருக்கானுங்கள போயிட்டு எம்பின்னு அவங்க அங்க போய் என்னத்தை கிழிச்சாங்க, அவங்க கிழிக்காதத, அவங்க செய்யாதத என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு எம்எல்ஏ இருந்தாலே போதும், எம்பி இருந்தாலே போதும், நான் அதை செய்வேன்னு சொல்றாரு. அதுல இருக்கக்கூடிய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? நாற்பதுக்கு நாம் அதை வெற்றி பெற்று அங்க போயிட்டு உட்காந்துட்டு ஒண்ணும் செய்யாம மிச்சம் தின்ட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, எங்கள்கிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் இருந்தாலாவது நாங்க பேசுவோமே. அப்ப வந்து இங்க நாற்பது எம் நாற்பது எம்பி வெத்து என்பதை அவர் சுட்டி காட்டுறாரு. இது தெரியாத, இதை புரிந்து கொள்ள இயலாத வக்கற்ற அந்த மூடர் என்ன பண்றான்னா பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சனம் பண்ணி பேசுறான். அவர் கொஞ்ச நாள் தான் போயிருக்கிறாரு பார்லிமெண்ட்டுக்குன்னு. பார்லிமெண்ட்ல அதிகபட்சமா கேள்வி எழுப்பிய எம்பிகள்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முக்கியத்துவம் முக்கிய பங்கு வகிக்கிறார். அது மட்டும் கிடையாது, தமிழகத்தினுடைய பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் எல்லாமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை தவிர்த்து வேற யாரும் பேசல. இங்க மிச்சர் அரைச்சிட்டு தின்னுட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய எம்பிங்க வாயத்திறக்கல. தொடர்ந்து நம்ம பார்க்க நேரிடுகிறது. ஒரு விஷயம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுறாருன்னா அதோடைய கருத்து, அதோடைய சாராம்சத்தை பத்தி அவனும் பேச மாட்டாங்களாம். அதுல ஏதோ ஒண்ணும் ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அதை பேசுறான். இவன் இவனுக்கு என்ன தெரியும்? இவனுக்கு அரசியலை பத்தி என்ன புரியும்? உனக்கு என்னடா தெரியும்? ஓபன் டு ஓபனா கேக்குறேன், வா நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து விவாதம் பண்ணுவோம். மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் வாசிச்சாங்கல்ல, திமுக எம்பிக்கள் என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? ஏன் போகாம இருங்களேன், பார்லிமெண்ட்டுக்கு ஒரு பத்து நாள் போகாம இருங்க, கவனத்தை ஈர்க்குங்க. அதெல்லாம் முடியாது. அங்க இலவசமா கொடுக்கிற வாடா போண்டா பச்சி போடுமே. இதுக்கு எதுக்கு நீங்க எம்பி? இதுக்கு எதுக்கு எம்பி? அதை கண்டிச்சு ஏதாவது போராட்டம் பண்ணிருக்கீங்களா சொல்லுங்க? அந்த இடத்துல இருந்து வெளிநடப்பு செஞ்சு ஏதாவது போராட்டம் பண்ணிருக்கீங்களா? இல்ல வந்து நாடாளுமன்ற வளாகத்தை சூழ்ந்துட்டீங்களா? என்ன பண்ணிட்டீங்க? ஒண்ணு கிடையாது. இதை யாரு செய்யணும்? ஆளுங்கட்சியினுடைய எம்பிக்கள் செய்யணும். அதை விட்டு விட்டு கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்றதுக்காக அத்துணை கேள்வியுமே திரு அன்புமணி ராமதாஸ் கேட்கறீங்களே, அவர் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்தையும் சொல்லணும்னா அதுக்கான பெரிய அளவுல ஒரு ஷெட்யூல்டு டைம் தேவை. ஆனா தமிழ்நாட்டிற்கான நலத்திட்டங்கள்லாம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த நாய் நம்ம இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனா பேச வச்சிடறான். காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு பெரும் தலைவர், இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர், அதையும் தாண்டி பல்வேறு அரசியல் அறிவு, பல்வேறு அறிவுகளிலே முதன்மையாக விளங்கக்கூடியவர், எல்லாவற்றிலும் திறன்பட செயல்படக்கூடியவர். அவரை போய் நீ ஒருமையில பேசுற, நீ பேசுறனா பொத்திட்டு உட்கார்ந்துருக்க முடியுமா எங்களால? முடியாது. உன்னால என்னடா பண்ண முடியும்? அவர் மறுநாள் சொல்றாரு, நான் வந்து நாளைக்கு ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்றேன், வாங்க, உங்களுக்கு என்னென்ன டீடைல்ஸ் வேணுமோ நான் டேட்டாவோட தரேங்கிறாரு. சும்மா வாய் வார்த்தையெல்லாம் பேசுற திமுக காரன் மாதிரி, நான் தரவோட தரேன், வாங்க வந்து வாங்கிட்டு போங்க, மாநில அரசு என்னென்ன பண்ணிருக்குது, மத்திய அரசு என்னென்ன பண்ணிருக்குதுன்றத நான் வகைப்படுத்தி கொடுக்குறேங்கிறாரு. நாளைக்கு திரு அன்புமணி ராமதாஸ் வந்து மத்தியனுடைய அரசாங்கம் தமிழகத்திற்கு என்னென்ன இதுல எது எதுக்கு பட்ஜெட் ஒதுக்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்தாரோ அதை பேசுவேனா? பேச மாட்டான். ஏன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய காலை நக்கி பிழைக்கக்கூடியவன். இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை.
இவன் யாருக்கெல்லாம் ஆதரவாளர்னு பார்த்தா இவன் வந்து ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தான் ஆதரவு. இவன் யாருக்குடா எதிரியா பேசுவான், எதிர்த்தன்மையா பேசுவான்னு பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சியினர் மட்டும்தான். இந்த காணொலி வைரலானதை அடுத்து பாமகவினர் மிகப்பெரிய அளவுல கொந்தளிச்சிருக்கிறாங்க. இந்த கேடுகட்ட நாய், இந்த கேடுகட்ட கம்யூனிட்டி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறானே, இவன் எங்க தாண்டா இருக்கிறான்னு தேடிக்கிட்டு இருக்கிறான். நான் என்ன சொல்றேன், இந்த காணொலி என்பது, ஊடகம் என்பது அனைவருக்கும் பொதுவானது, கருத்து சுதந்திரம் உடையதுதான். அதற்காக ஒரு தலைவரை நீ என்ன வேணாலும் பேசிடுவ, அதெல்லாம் பொறுத்து பொத்திக்கிட்டு போகணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு கிடையாது. நீ எங்க இருக்கிற, என்ன பண்ற, யாருக்கு வந்து அடிமையா இருக்கிற, யாருக்கிட்ட பணம் வாங்கிட்டு என்னென்ன பண்றதெல்லாம் தெரியும். ஆனா அதெல்லாம் வந்து நாங்க வந்து நாகரிகம் கருதி அப்படியே அமைதியா போறோம். நிறுத்திக்க, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காது. எங்க கட்சியினுடைய தலைவர் யாரை பத்தி எந்த இடத்துல விமர்சனம் பண்றது கிடையாது. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த தலைவரே விமர்சனம் பண்றாரா? அநாகரிகமாக, தார்மீக ரீதியா நாகரிகமா தான் விமர்சனம் பண்ணுவார். அத்தகைய அரசியலை கடைபிடிக்கக்கூடிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஒருமையில பேசுன நடக்கிறது வேற, நடக்கிறது வேற, பார்த்து இது பண்ணிக்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காது. நீ வந்து ஏதாவது குற்றச்சாட்டு இருக்குன்னா அது நாகரிகமான முறையில வை, அதுக்கு நாங்க மறுபதில் கொடுக்கிறோம். பெரிய புளுத்தி மாரி பேசுற, அறுத்து தள்ளிட்டாரு, நீ வா போ, என்ன நீ என்ன பெரிய அம்மா பெரியவனா கொம்பனா நீ? திமுக கிட்ட பிச்சை எடுத்து திங்கிற உனக்கு இம்மா இருக்குன்னா, என்ன மானத்திற்காகவும் அடுத்த தலைமுறைக்கான வாழ்வியலின் முன்னேற்றத்திற்காகவும் பாமக என்கிற மாபெரும் இயக்கத்தின் பின்னால் பயணிக்கிறோமே, எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? நிறுத்திக்க, இல்ல நிறுத்த வைப்போம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.